தி சென்னை சில்க்ஸின் கிறிஸ்துமஸ் மற்றும் New Year sale. Let the celebrations begin.
கடுமையாக விமர்சித்த அண்ணாமலை, பதிலடி கொடுத்த மாரி செல்வராஜ். விஷால் போராளி, மாரி கோமாளியா? ஷானவாஸ் போட்ட தரமான ட்வீட். சர்ச்சையை கிளப்பிய உதயநிதி ஸ்பாட் விசிட். தமிழ்நாட்டில் புதிதாக உருவான வளிமண்டல சுழற்சியின் காரணமாக தென் மாவட்டங்களில் டிசம்பர் 17 மற்றும் 18ஆம் தேதிகளில் 90 சென்டிமீட்டருக்கு மேல் அதிதீவிர கனமழை பெய்தது. இது திருநெல்வேலி, தென்காசி, கன்னியாகுமரி மற்றும் தூத்துக்குடி ஆகிய மாவட்டங்களை புரட்டி போட்டது. இதன் காரணமாக திருநெல்வேலியும் தூத்துக்குடியும் அதிகம் பாதிப்புக்கு உள்ளாகின. அதனைத் தொடர்ந்து தாமிரபரணி ஆற்றிலும் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு பல கிராமங்கள் நீரில் மூழ்கியது. இந்த நிலையில் திரைப்பட இயக்குனர் மாரி செல்வராஜ் சொந்த ஊரிலிருந்து வெள்ள பாதிப்புகளை தொடர்ந்து எக்ஸ் தளத்தில் பதிவிட்டு வந்தார். அந்த பதிவுகளில் அவரின் ஊரை சுற்றியுள்ள பகுதிகளில் எங்கெல்லாம் பாதிப்புகள் அதிகம் இருக்கிறது என்பதையும், மீட்பு பணிகள் அவசரமாக எங்கெல்லாம் தேவைப்படுகிறது என்பதையும் தனது எக்ஸ் தளத்தில் பதிவிட்டு உதவி கேட்டு வந்தார். இதையறிந்த விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் மற்றும் அமைச்சர் தங்கம் தென்னரசு உள்ளிட்ட அதிகாரிகள் குழுவினர் தூத்துக்குடி விரைந்தனர். அங்கு தகவல் அளித்த மாரி செல்வராஜுடன் இணைந்து தூத்துக்குடி மாவட்டம் செய்துங்கநல்லூர் தூதுகுழி கிராமத்தில் கடந்த 18ஆம் தேதியில் ஆய்வு பணியை மேற்கொண்டு தேவையான உதவிகளை செய்தனர். அதனைத் தொடர்ந்து ஆய்வு செய்த புகைப்படங்களை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் தனது எக்ஸ் வலைதள பக்கத்தில் வெளியிட்டிருந்தார். இந்த நிலையில் அந்த புகைப்படங்களை வைரலாக்கிய சிலர் மாரி செல்வராஜ் அதிகாரியிடம் கை காட்டி பேசும் புகைப்படத்தை குறிப்பிட்டு அதிகாரிகளுக்கே அறிவுரை கூறும் மாரி செல்வராஜ் என சமூக வலைதள பக்கத்தில் பரப்பினர். இது சமூக வலைதளங்களில் பேசுபொருளாக மாறியது. இதனைத் தொடர்ந்து இதுகுறித்து செய்தியாளர்களிடம் பேசிய அண்ணாமலை, பேரிடர் காலங்களில் நடவடிக்கை எடுப்பது குறித்து எந்த அனுபவமும் இல்லாத மாரி செல்வராஜை களத்தில் இறக்கி ஆய்வு மேற்கொண்டிருக்கிறார் தமிழக முதலமைச்சர். அதுவும் மூத்த நிதியமைச்சரை பின்னுக்கு தள்ளிவிட்டு தனது படத்தை இயக்கிய மாரி செல்வராஜுடன் வெள்ளம் பாதித்த பகுதிகளில் ஆய்வு மேற்கொண்டிருக்கிறார் உதயநிதி ஸ்டாலின். தன்னுடைய ஆய்வுக்கெல்லாம் இயக்குனர் மாரி செல்வராஜ் ஆக்ஷன் சொல்ல வேண்டும் என்று நினைக்கிறார் என குறிப்பிட்டு கடுமையாக விமர்சித்திருந்தார்.
அதனைத் தொடர்ந்து பாஜகவினர் சமூக வலைதளங்களில் கடுமையான விமர்சனங்களை முன்வைத்தனர். அந்த வகையில் இதுகுறித்து சமூக வலைதளத்தில் பதிவிட்ட சுமந்த் சி ராமன் மாரி செல்வராஜை குறிப்பிட்டு, யார் இவர், அமைச்சருடன் ஆய்வு செய்கிறாரே, அரசு துறையில் அதிகாரியாக வேலை செய்கிறாரா என கேட்டிருந்தார். இதனைத் தொடர்ந்து இன்னும் சிலர் மாரி செல்வராஜை சாதி ரீதியாக குறிப்பிட்டு கொச்சையான வார்த்தைகளை பயன்படுத்தி விமர்சனம் செய்திருந்தனர். அதனைத் தொடர்ந்து பதிவிட்ட திமுகவின் ஊடக பிரிவைச் சேர்ந்த சரவணன் மாரி செல்வராஜ் மீதான விமர்சனத்திற்கு சாதிய காரணங்களும் முக்கியமானதாய் இருக்கிறதா என பதிவிட்டிருந்தார். அதற்கு பெரும்பாலானவர்கள் அதுவும் ஒரு காரணம் என பதிவிட்டு கருத்து தெரிவித்தனர். இதனைத் தொடர்ந்து விமர்சித்த சிலர், இந்த நிலை மாற வேண்டும், எப்ப ஷூட்டிங்க்கு கீர்த்தி சுரேஷ் வருவாங்க என கேட்டனர். இந்த விமர்சனங்களுக்கு எல்லாம் பதிலடி கொடுத்த நெட்டிசன்கள் சிலர், ஒரு போட்டோல உதயநிதி பக்கத்துல மாரி செல்வராஜ் இருப்பதற்கு 1000 கேள்வி கேட்டவங்க ஜெயலலிதா கூட சசிகலா ஏன் இருந்தாங்க அப்படின்னு ஒரு தடவை கூட கேட்டதில்லையே என பதிவிட்டனர். இன்னும் சிலர் மோடியும் பாலிவுட் நடிகர்களும் ஒன்றாக சந்தித்த புகைப்படங்களை வெளியிட்டு விமர்சனம் செய்தனர். இதையடுத்து மாரி செல்வராஜுக்கு ஆதரவாக பதிவிட்ட விசிக துணை பொதுச் செயலாளரும் நாகப்பட்டினம் தொகுதி எம்எல்ஏவுமான ஆளும் ஷானவாஸ், வீட்டுக்கு வெளியே தண்ணீர் தேங்கிவிட்டது என்று வீட்டுக்குள் இருந்து கொண்டே வீடியோ வெளியிட்ட விஷால் போராளி ஆக்கப்பட்டார். ஊரே வெள்ளத்தில் மூழ்கிவிட்டது என்று களத்திற்கு சென்று உதவிய மாரி செல்வராஜ் கோமாளியாக சித்தரிக்கப்படுகிறார். இது ஒரு வெறுப்பு அரசியல் என பதிவிட்டார். இதற்கிடையில் விமர்சனங்களுக்கு பதிலளிக்கும் வகையில் பதிவு ஒன்றை வெளியிட்ட மாரி செல்வராஜ், என் கலையும் கடமையும் நான் யார் என்று நிரூபிப்பது அல்ல, நீங்கள் யார் என்று உங்களுக்கு நிரூபிப்பது என தனது எக்ஸ் பக்கத்தில் பதிவிட்டுள்ளார். இதனைத் தொடர்ந்து தூத்துக்குடியில் மீட்பு பணியில் ஈடுபட்டுக் கொண்டே பேட்டியளித்த மாரி செல்வராஜ், இது என் ஊர் மற்றும் எனது மக்கள், இயக்குநராக இல்லாவிட்டாலும் கூட இப்படித்தான் அலைந்திருப்பேன். சென்னைக்கு சென்றால்தான் நான் இயக்குனர். அவர் சொல்லும் போதுதான் இயக்குனர் என்பது நினைவுக்கு வருகிறது. நான் பாதிக்கப்பட்ட இடத்தில் இருக்கிறேன். உதயநிதி சாரிடம் பேசினேன். அவர் உடனடியாக உதவிக்கு இங்கு வந்தார். அவர் சேலத்தில் இருந்தார். நான் போனில் அழைத்து இங்கே நிலைமை மோசமாக உள்ளது என்று கூறினேன். திருநெல்வேலியை பார்வையிட்ட பிறகே இங்கு வந்தார். அவரிடம் அவ்வளவு விவரங்களையும் விளக்கி சொன்னேன். அவர் வந்ததும் அதிக உதவிகள் கிடைத்தது. அவர் வரும் வரை என்ன செய்வது என்று தெரியாமல் இருந்தோம். அவர் வந்ததும் உடனே வேலை நடந்தது. அதிக வேலை வேகமாக நடந்தது என விமர்சனங்களுக்கு முற்றுப்புள்ளி வைத்தார்.
கடவுள் கடவுள் நொட்டினாரு.
எங்க யாரும் பார்க்க ஆளே இல்ல. எங்களை யாருமே பார்க்கல. 2 நாளா கிடந்தோம்.
ஊர் ஃபுல்லாக அழிஞ்சு கிடக்குமா, எந்த பக்கமும் வர முடியல. ஊர் வந்து வழியே எனக்கு தெரியல.
இருந்தாலும் எங்களுக்கு நேத்தாலும் நாங்க எப்படி தவிச்சிட்டோம்.
சுற்றி கிடக்கு, அங்கிட்டு போக முடியாது, இங்கிட்டு போக முடியாது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalam த்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.